இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை மாற்றம். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலையை இன்று நள்ளிரவு முதல் திருத்தியுள்ளது. இதற்கமைய, ஒக்டேன் தொன்னூற்றிரண்டு ரக பெட்ரோல் லீற்றர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்றிரண்டு ரக பெட்ரோல் லீற்றர் ஒன்றின் புதிய விலை முன்னூற்று அறுபத்தெட்டு ரூபாவாகும். அத்துடன் ஒக்டேன் தொன்னூற்றைந்து ரக பெட்ரோல் லீற்றர் ஒன்றின் விலை இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்றைந்து ரக பெட்ரோல் லீற்றர் ஒன்றின் புதிய விலை நானூற்று இருபது ரூபாவாகும்.
அதேபோல் ஒட்டோ டீசல் லிட்டர் ஒன்றின் விலை முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒட்டோ டீசல் லிட்டர் ஒன்றின் புதிய விலை முன்னூற்று முப்பத்து மூன்று ரூபாவாகும். மேலும் சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றின் விலை ஒன்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றின் புதிய விலை முன்னூற்று எழுபத்தேழு ரூபாவாகும். அதேபோல் மண்ணெண்ணெய் லிட்டர் ஒன்றின் விலை முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. மண்ணெண்ணெய் லிட்டர் ஒன்றின் புதிய விலை இருநூற்று பதினைந்து ரூபாவாகும்.